Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நாளை மறுநாள் வைகாசி விசாகம் இல்லையா, அந்த ஒரு நாள் அந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு மட்டும் அந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக எல்லாரும் டவுட் கேட்டுட்டே இருக்கீங்க. இந்த வருஷம் வைகாசி விசாகம் எந்த நாளில் தொடங்கி எந்த நாளில் முடியுது, எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், இந்த வைகாசி விசாக தினத்தில் வழிபாடு செஞ்சால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடியோலேயே நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து செப்பரேட்டாக சொல்லலாம். இந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். 21 நாள் விரதம் இருக்கிறத நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம், 6 நாள் விரதம் இருக்கிறத நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ஒரு நாள் ஆச்சும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளையும் நம்மளால பெற முடியும். இந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது, எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிவடையுது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லி ஏராளமான சிறப்புக்குரிய விரத நாட்கள் இருக்கு. எல்லாமே சிறப்புக்குரியது தான். ஆனால் கொஞ்சம் கூடுதலான சிறப்புடையது இந்த வைகாசி விசாகம். அது என்ன கூடுதலான சிறப்பு மிக்க விசேஷ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம்தான் முருகப்பெருமானுக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் அப்படின்னா எல்லாருக்குமே சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்குமே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் இருக்கும் இல்லையா? அந்த நாளை நோக்கி நம்ம கொஞ்சம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்போம். பிறந்த நாள் வரப்போகுது அப்படின்னாலே நிறைய பரிசுகள் வரும், நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராவது நமக்கு விஷ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்கும். அதே போலதான் முருகப்பெருமானுக்கு மகிழ்ச்சியான ஒன்று, மிக சந்தோஷத்திற்குரிய ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பக்தர்கள் தான். இந்த விசாக தினத்தன்னைக்கு முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு அவருடைய சன்னதிக்கோ இல்லை வீட்டில இருந்தே அவருடைய திருவுருவ படத்தை வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா மிக மகிழ்ச்சியோடு நீங்க கேட்ட வரம் கேட்காத வரம் அப்படின்னு சொல்லி வாரி வழங்கிடுவாரு நம்மளுடைய கந்தபிரான். வரம் கொடுப்பதில் வல்லலவன். அதனால வைகாசி தினத்தன்னைக்கு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் அன்றைய தினம் முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. பக்தி நிறைந்த உள்ளன்போடு நீங்க என்ன கேட்டாலும் எப்ப கேட்டாலும் கொடுப்பாரு. ஆனா இன்றைய தினத்துல கேட்கும் போது கூடுதலான மகிழ்ச்சியோடு கொடுப்பாரு. இந்த வைகாசி விசாக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் முன்னாடி நாளே தொடங்கிடுது. பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒரு சேர வரக்கூடிய அந்த தினத்தை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்பட்டு வருது. ஆனா இந்த வருஷம் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரம் ஒரு சேர வரல. ஆனா நட்சத்திரத்தை பிரதானமா வச்சு கொண்டாடப்படக்கூடிய நாள் அப்படிங்கறதால விசாக நட்சத்திரம் எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ அதுல இருந்து வந்து கணக்கு எடுத்துக்கலாம். இந்த வைகாசி விசாக திருநாளை கொண்டாடப்படக்கூடிய நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9/6/2025 திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த விசாக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:10க்கெல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுது. அடுத்த நாள் 9/6/2025 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த ஒரு நாள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் முன்னாடி நாள் ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதியே உங்களோட ஃபாஸ்டிங் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். என்ன டைமிங்ல ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க மதிய உணவு சாப்பிட்டு முடிச்சிடுங்க. ஒரு 2:10 போல தானே வைகாசி விசாகம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் நீங்க சாப்பிட்டு முடிச்சிருங்க.
அதுக்கப்புறம் இரவு உணவு சாப்பிடாம இருந்து அப்படியே ஃபாஸ்டிங்கை தொடர்ந்து அடுத்த நாள் 9ஆம் தேதி வந்து காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு உங்களோட ஃபாஸ்டிங்கை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அன்னைக்கு டே ஃபுல்லாக அப்படியே விரதம் இருந்துட்டு வாங்க. 4:40க்கு விசாக நட்சத்திரம் முடிவடையுது. அந்த நேரத்தில் உங்களோட விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் மாலை நேர வழிபாடு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஃபாஸ்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃபாஸ்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, சாப்பிடாம இருந்து அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுறது, அது வந்து உங்களோட உடல் நிலையை பொறுத்து, உங்களோட கண்டிஷன் எப்படியோ, ஹெல்த் கண்டிஷன் எப்படியோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனதார முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செஞ்சாலே உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். கன்சீவாக இருக்கவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபாஸ்டிங்லாம் இருக்க வேண்டாம். ஸோ ஃபாஸ்டிங் இல்லாமல் நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்யலாம், நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம. ஃபீடிங் மதர் இருப்பீங்க இல்லையா, அவங்களும் இந்த மாதிரி ஃபாஸ்டிங்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா உங்களால் குழந்தைங்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால ஃபாஸ்டிங் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நேரத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்து எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக நான் முன்னாடி 2-3 வீடியோஸ்லேயே சொல்லிட்டேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காம ஒரு சிலர் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக இப்பயும் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ விசாக நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் போலவே ஸ்டார்ட் ஆகிடுது இல்லையா, அப்போ ஞாயிற்றுக்கிழமையே நம்ம தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. அடுத்த நாள் நம்ம காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுக்கலாம். ஆனால் முன்னாடி நாள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். 21 நாள்லேருந்து அப்படியே 6 நாள் அந்த மாதிரிலாம் இருப்பீங்களா, அவங்க ஆல்ரெடி நான்வெஜ் சாப்பிடாம தான் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமை காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே பூஜை அறைக்கு வந்துருங்க. பூஜை அறைக்கு வந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. மலர்களால் அழகாக அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைவேத்தியமாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இது மட்டும் வச்சு உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் போல் நம்ம விரதம் முடிப்போம் இல்லையா, அப்போ வந்து உங்களால் என்ன செஞ்சு வச்சு வழிபாடு செய்ய முடியுமோ, ஒரு சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி ஸ்வீட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல், ரவா கேசரி, அதுக்கப்புறம் இந்த அவல் பாயாசம், இந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் நைவேத்தியமாக வச்சுக்கலாம். காலையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு பாடல் பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் ரொம்ப சிறப்புக்குரியது. அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் கூட நம்ம பாராயணம் பண்ணலாம். அன்னைக்கு டே ஃபுல்லாக முருகப்பெருமானை நினச்சி ஏதாவது ஒரு பாடல் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்போம் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த பாடல் பாராயணம் பண்ணுறதுக்கு பதிலாக மூல மந்திரமான ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நாள் முழுக்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வைகாசி விசாக தினத்தன்னைக்கு வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலை நேர வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா காலையில 6 மணிலிருந்து 7:20 வரைக்கும் இந்த டைமிங் வந்து ரொம்ப நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. அப்படி அந்த நேரத்தை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா காலையில 9:10 மணிலிருந்து 10:20 இந்த டைமிங் வந்து நல்ல நேரமா இருக்கு. அதனால காலை நேர வழிபாடு செய்யறவங்க இந்த 2 நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இந்த காவடி எடுக்கிறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, அலகு குத்துறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். எதனா பூஜை ப்ரொசீஜர்லாம் இருக்கும். அதனால் இந்த டைமிங்கில் வந்து பூஜை வழிபாடு செய்ய முடியாது. அவங்கெல்லாம் மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறதால காலையில் 7:30 9 ராகு காலமாக இருக்குது. அதை தவிர்த்து யமகண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:30 12. அதுக்கப்புறம் குளிகை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:30 3. ஸோ இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதால காலை நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த 2 நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். மாலை நேர வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா 3 மணிக்கு மேலே நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது அதெல்லாம் வந்து இந்த விசாக நட்சத்திரம் இருக்கும்போதே செய்யணும் அப்படிங்கிறதால இந்த 3 மணிலேருந்து நீங்கள் 4:45 வரைக்கும் வந்து அதை செஞ்சுக்கலாம். 4:30லேருந்து 5:30 வரைக்கும் அகெயின் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 4:40க்கெல்லாம் விசாக நட்சத்திரம் முடியுது அப்படிங்கிறதால வேண்டுதல் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 3 மணிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குது, விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க எல்லாரும் இந்த 4:40 வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் போதுமானது. 4:40லேருந்து அதுக்கப்புறம் 6 மணி பூஜை வழிபாடு கொஞ்ச நேரம் தான். அதுக்கு இடைப்பட்ட நேரம் கொஞ்ச நேரம் இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஃபாஸ்டிங் தொடர்ந்து 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். ஃபாஸ்டிங் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 4:40 வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து விரதத்தை கண்டினியூ பண்ணணும். 6 மணி வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது அது உங்களோட விருப்பம். ஸோ உங்களுக்கு எந்த வசதியோ அதை பொறுத்து நீங்கள் வந்து விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்து விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அன்றைய தினம் பாலால் அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்புக்குரியது. இல்லை விக்கிரகம் இல்லை பாலால் அபிஷேகம்லாம் பண்ண முடியாது அப்படின்னா முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போவீங்க இல்லையா, அன்றைய தினம் எல்லாருமே முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வருவோம். ஸோ அப்போ போகும்போது 1 லிட்டர் பால் இல்லை உங்களுக்கு எவ்வளோ வசதியோ அரை லிட்டர் கால் லிட்டர் எந்த அளவுக்கு வசதியோ அதை வந்து பால் வந்து வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொடுக்கணும். அன்றைய தினம் பாலால் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பால் வந்து வாங்கி கொடுங்க அபிஷேகத்திற்காக. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு பாலால் குளிர குளிர அபிஷேகம் நடக்கும். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது கோடை காலத்துல வருது இல்லையா, அதனால முருகப்பெருமானுக்கு குளிர்ந்த பொருட்களால அபிஷேகம் பண்ணுவாங்க. முருகப்பெருமான குளிர்ந்த பொருட்களால அபிஷேகம் செஞ்சு குளிர வைக்கிறது. அடுத்து இன்றைய தினம் அன்னதானம் ரொம்ப சிறப்புக்குரியது. பொதுவாக நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், யாருக்காவது ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம எல்லாருடைய வீட்டு குழந்தை முருகப்பெருமானுடைய பிறந்த நாளை ஒட்டி உங்களால் என்ன தானம் பண்ண முடியுதோ அன்னதானத்தில் உங்களுக்கு எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடிஞ்சாலும் சரி கண்டிப்பாக அன்றைய தினம் அன்னதானம் பண்ணுங்க. அதே சமயம் கோடை காலம் அப்படிங்கிறதால நீங்கள் வெறுமனே தண்ணி கொடுத்தா கூட அது அவ்வளோ கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. மோர், இளநீர், அதுக்கப்புறம் ஜூஸ் இந்த மாதிரி பானங்கள் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த வைகாசி தினத்தன்னைக்கு ஏதாவது ஒரு தானம், தவிச்ச வாய்க்கு 1 லிட்டர் தண்ணி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நம்ம செய்த செயலுக்கான வினையை குறைத்து நீங்கள் எதை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு முருகப்பெருமான். குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க, நல்ல திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த வைகாசி விசாக தினத்தை மிஸ் பண்ணாம விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அடுத்த வருஷம் வைகாசி விசாக தினத்துக்குள்ள நீங்க வேண்டினது கண்டிப்பா நிறைவேறி இருக்கும்.
எதை செஞ்சாலும் ஒரு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சரி செஞ்சுட்டுமா அப்போ நம்மளுக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். முழு நம்பிக்கையோடு நீங்கள் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி அது வெற்றியை தரக்கூடியது தான். அதுலேயும் இறை வழிபாடு அப்படிங்கிறது முழு நம்பிக்கை ஆத்மாத்ம பக்தியோடு நீங்கள் செய்யணும். இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இதுக்கு முன்னாடி வைகாசி விசாகம் பற்றி டீட்டெயில்டாக 2-3 வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதோட முருகப்பெருமானுக்கு எப்படி வஸ்திரம் சாத்துறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேணும்னா அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோக்கு கீழேயும் ரொம்பவே பாசிட்டிவான நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. ஒரு சில விஷயங்களை மாற்றிக்க சொல்கிறீங்க, ஸோ அதையும் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அதையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்கும் ரொம்ப நன்றி. இறை நம்பிக்கை, இறை பக்தியோடு இறை வழி தேடி செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்ய போகிற எல்லா முருக பக்தர்களுக்கும் எல்லா விதமான நலன்களும் பலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.